வணக்கம் நண்பர்களே, நம்மளோட சேனலை தொடர்ந்து பார்த்து ஆதரவு கொடுத்துட்டு இருக்க உங்க எல்லாருக்கும் கோடான கோடி நன்றிகள். தலைவரோட பிறந்த நாள், தலைவரோட பிறந்த நாளுக்கு வந்து பாத்தீங்கன்னா 12/12/2024 தலைவரோட பிறந்த நாளுக்கு ரசிகர்களுக்கு தலைவர் கொடுக்க போற ட்ரீட்டுன்னு பாத்தீங்க அப்படின்னா ஒரு 3 விஷயம் இருக்கு நமக்கு தெரிஞ்சு. அது இல்லாம இன்னும் 2 விஷயம் இருக்கு. அது என்னங்கிறது இந்த வீடியோவில் சொல்றேன். ஃபர்ஸ்ட் 3 விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, coolie படத்துல இருந்து கண்டிப்பாக ஒரு ப்ரொமோஷன் கண்டிப்பா இருக்கு. அது வந்து ஒரு இன்ட்ரோ சாங்கோட ஒரு பிட்டா இருக்கலாம், இல்லைன்னா பிக்சரா இருக்கலாம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஜெயிலர் 2க்கு ப்ரோமோ கன்ஃபார்ம், ஜெயிலர் 2ஓட ப்ரோமோ ரிலீஸ் ஆக போகுது. அதுக்கப்புறம் மூணாவது விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, rajinikanth அவர்கள் வந்து இதுவரை வந்து அவரோட பிறந்த நாள் அப்ப யாரையும் சந்திச்சது இல்லை. ஆனா இந்த தடவை வந்து சென்னையில தான் இருக்க போறாரு. ரசிகர்களை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நாலாவதான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, லைக்காக்காக மீண்டும் ஒரு படம் பண்ண போறதா ஒரு பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருந்துச்சு இல்லைங்களா? அந்த லைக்காவோடைய தலைவரோடைய 172 வந்து ஜெயிலர் 2 173 இது வந்து பாத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக லைக்காக்காக தான் படம் பண்ண போறாருங்கிற மாதிரி ஒரு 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 விஷயம் வந்து உளவாடி கொண்டிருக்கிறது. அந்த லைக்காக்காக பண்ண போறது vettaiyan பட டைரக்டருக்கா இல்ல மணிரத்னமா அப்படிங்கிற அந்த 2 கேள்விக்கு விடை வந்து பாத்தீங்க அப்படின்னா தலைவரோட பிறந்த நாள் அன்று வந்து பாத்தீங்க அப்படின்னா தலைவரோட அடுத்த பட டைரக்டர் யார் அப்படிங்கிறது அன்று வந்து தெரிய வரும். தலைவரின் வந்து 172 173ஓட டைரக்டர் யார் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா தலைவரோட பிறந்த நாளைக்கு சஸ்பென்ஸ் எல்லாத்தையும் ஒட்டச்சி அடுத்த விஷயத்த வந்து போட போறாரு. தலைவருக்கு வயசு வந்து பாத்தீங்கன்னா 74. ஆனா இன்றும் இளமையாக அவர் வந்து அவருடைய வேலையை வந்து ரொம்ப சுறுசுறுப்பா, ரொம்ப அழகா, வேகமா விறுவிறு விறுவிறுன்னு செஞ்சிட்டு இருக்காரு. அவர் ஆரோக்கியத்தோட, அவர் மன நிம்மதியோடையும் மன மகிழ்ச்சியோடையும் நம்மளை எல்லாத்தையும் சந்தோஷப்படுத்திட்டு அவரும் சந்தோஷமா இருக்கணும். அவருக்கு எல்லா ஆயிலும் இந்த இறைவன் வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறத நம்ம வந்து கேட்டுக்கலாம். Vettaiyan super duper hit, Coolie 1000 கோடி, ஜெயிலர் 2 வந்து பாத்தீங்க அப்படின்னா 1000 கோடி coolie அடிச்சிச்சுன்னா coolie அடிக்கிறத விட எக்ஸ்ட்ரா ஒரு 100 கோடி போட்டு 1100 1200 கோடி அடிக்க போகுது. rajinikanth வந்து பாத்தீங்க அப்படின்னா அடுத்து வந்து மாரி செல்வராஜ் கூட இணையவே வேணாம் அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் ரசிகர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் மணிரத்னமா, மணிரத்னம் கூடவா, ஐயோ மணிரத்னமா அப்படின்னு யோசிக்கிறாங்க. மறுபடியும் வந்து லோகேஷையும் நெல்சன் டீ போக முடியுங்களா? தலைவர் ஆசைப்படுறாரு, தலைவர் எதையுமே யோசிக்காம செய்ய மாட்டாரு. யோசிச்சுட்டா அது கரெக்டா இருக்கும். அதனால நீங்க ஒன்றும் பயப்பட வேணாம். தலைவர் எந்த முடிவு எடுத்தாலும் அது கரெக்டான ஒரு முடிவா இருக்கும். அந்த படம் வந்து டிக்கெட் அடிக்கிற படமா தான் இருக்கும். கண்டிப்பா கவலைப்படாதீங்க. நீங்க எதிர்பார்க்கிற மாதிரி உங்க மனசுக்குள்ள என்ன இருக்குங்கிறது தலைவர் பல்சை புடிச்சு தான் ஒரு முடிவை எடுப்பாரு. யாருக்கு எந்த காலகட்டத்துல வாய்ப்பு கொடுக்கணும், யார் எப்ப படத்தை டைரக்ட் பண்ணா படம் வந்து வேற மாதிரி லெவலுக்கு கொண்டு போக முடியும் அப்படிங்கிறத ஷார்ப்பா சிந்திக்கக்கூடிய ஆள் வந்து சினிமாவை 50 வருஷம் கரைச்சி குடிச்சிருக்கிறாரு. அதனால வந்து அவருக்கெல்லாம் நம்ம சொல்லணும்னு அவசியம் இல்லை. அவர் பக்காவா பிளான் பண்ணி பக்காவாக எந்த கதை யார் பண்ணால் கரெக்டாக இருக்கும்னு அவருக்கு நல்லாவே தெரியும். அவர் சூப்பரான ஒரு முடிவு எடுத்து சூப்பரான பிறந்தநாள் பரிசு ரசிகர்களுக்காக விருந்தாக காத்து கொண்டு இருக்குது. அது எல்லாமே நமக்கு கிடைக்கும். தலைவர் எப்போ ஆரோக்கியத்தோட சந்தோஷத்தோட இருக்கணும், எப்பவுமே நம்மளை சந்தோஷப்படுத்திட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நம்ம சேனல் வளர்ச்சியடையும். நம்ம சேனல் வளர்ச்சியடைஞ்சாதான் இன்னும் நிறைய தகவல்களும் இன்னும் நிறைய வீடியோக்களும் தொடர்ந்து உங்களுக்கு கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மற்றொரு சூப்பரான வீடியோவில் இணைவோம். நன்றி, வணக்கம்.